ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் கிரேவி சிக்கன் கிரேவி மாதிரி நம்ம வந்து மீல் மேக்கரில் செய்ய போகிறோம். அதை எப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். அதாவது மீல் மேக்கர் ஒரு நூறு கிராம் நூறு கிராம் எடுத்து நம்ம வந்து தண்ணியில் கடாயில் தண்ணி வச்சு, ரொம்ப தண்ணி கொதிக்கக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணி சுட வச்சு அதில் வந்து நம்ம நூறு கிராம் மீல் மேக்கரை போட்டு நல்லா பெரட்டிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப இருக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை எடுத்து நம்ம அப்படியே இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துருங்க. தண்ணியை நல்லா வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது, ஒரு அரை அளவு, மொதல் இருந்ததை விட பாதி அளவு ஊற்றினா போதும். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேன் காற்றுல வச்சுருங்க, ஆறிரும். ஏன்னா நம்ம வந்து கையில் புழிஞ்சு எடுக்கணும், அப்போ சூடாக இருக்கும். அதனால் வந்து ஃபேன் காற்றுல வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா அந்த தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. நம்ம எந்த அளவுக்கு புளியிறோமோ அந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக டேஸ்ட்டாக கிடைக்கும் மீல் மேக்கர். அதனால் வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. ஒத்தப்பட்டு தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அப்படியே அதை பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிருங்க. அதுக்கப்புறமா வந்து தேவையான அளவு உப்பு, தனி மிளகாப்பொடி ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. நான் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன், நூறு கிராமுக்கு ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் மல்லிப்பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. மஞ்சப்பொடி அரை ஸ்பூன், கரம் மசால் பொடி அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. இந்த அளவில் நீங்கள் ஒரு நூறு மீன் மேக்கருக்கு இந்த அளவு போட்டிங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இதே அளவில் போட்டு தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க, அப்படியே வந்து எண்ணெயிலேயே பெரட்டணும். நம்ம போட்டிருக்க மசால் பொடி எல்லாமே ஒன்று சொன்னாப்பில் நல்லா கிளறி விடுங்க. தேவைப்பட்டால் மட்டும் எண்ணெய் ஊற்றி அப்படியே எண்ணெய் ஊற்றி ஊற்றி கிளறிக்கிட்டே வந்திங்கன்னா சூப்பரான நமக்கு மீல் மேக்கர் வறுவல் ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராகிடுச்சா? தண்ணியை மட்டும் ஊற்றிடாதீங்க, எண்ணெய் தேவைக்கு ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றினாலும் நல்லா இருக்காது. பாருங்கள், சூப்பரான சிக்கன் வறுவல் டேஸ்ட்டில் மீல் மேக்கர் வறுவல் ரெடி. இதே பதத்தில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raja Malar சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.